Hi guys, நான் ரீசெண்டாக இன்ஸ்டாகிராமில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு போஸ்டர் டிசைனை வந்து பார்த்தேன். இந்த மாதிரி டிசைனை நம்மளும் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாமா? ஸோ எப்பயுமே ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இது என்ன சைஸ்க்காக நம்ம டிசைன் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி நமக்கு இருக்கணும். ஸோ நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா கூகுளில் போயிட்டு social media poster design size அப்படின்னு சொல்லி போடுறேன். இதில் வந்து எக்கச்சக்கமான சைஸ் இருக்குது. நான் இதை என்ன யூஸ்க்காக யூஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதுல நான் முதல்ல கிளியராக இருக்கணும். இதை வந்து நான் எப்படி பண்ண போகிறேன் அப்படின்னா ஒரு இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரி போடுறதுக்கு அல்லது போஸ்ட் போடுறதுக்காக தான் நான் இந்த ஒரு போஸ்ட் டிசைனை வந்து பண்ண போகிறேன். ஸோ எனக்கு வந்து அந்த பிக்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக இருந்தது. ஸோ ஸ்கொயராக இருந்ததுனால நான் 1080க்கு 1080 பிக்சல் அப்படிங்கிறதையே வந்து நான் சூஸ் பண்ணிக்கிறேன். ஃபார் ஸ்கொயர் இமேஜஸ்க்கு அந்த சைஸ் போட்டிங்கன்னா அது பக்காவாக இருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம Photoshop open பண்ணிக்கலாம். Photoshop open பண்ணிட்டு நியூ ஃபைல் கிரியேட் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த சைடில் ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நேம் இருக்குது. ஸோ நான் இங்கே வந்து போஸ்டர் டிசைன் போட்டுக்கிறேன். அண்ட் அடுத்து இன்ச்சஸில் இருக்குது. இதை வந்து பிக்சலுக்கு சேஞ்ச் பண்ணிட்டு இந்த வித்து வந்து நான் எவ்வளோ கொடுக்குறேன், 1080 கொடுக்குறேன். அண்ட் ஹைட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 1080ங்கிறது கொடுக்குறேன். அண்ட் ஓரியன்டேஷன் சேஞ்ச் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா இது ஸ்கொயர் பிக்சர் தான். ஸோ ஓரியன்டேஷன் வந்து இதில் பெருசாக வந்து அஃபெக்ட் பண்ணாது. ஆர்ட் போர்டு வேணுமான்னு கேட்டிருக்காங்க. ஆர்ட் போர்டு நம்ம எஸ் கொடுத்துக்கலாம். அண்ட் ரெசல்யூஷன் வந்து நான் 300 வந்து செட் பண்ணிட்டு ஜஸ்ட் கிரியேட் கொடுத்துறேன். இப்போ எனக்கு இங்கே இந்த பிக்சர் வந்துருச்சு. இப்போ நான் வந்து ரெஃபரன்ஸ் இமேஜாக ஒரு இமேஜ் காமிச்சேன்ல, ஸோ அந்த இமேஜை வச்சு தான் இங்கே நான் போஸ்டர் டிசைன் வந்து பண்ண போறேன். அதே மாதிரி ரீக்ரியேட் பண்ண போறேன். ஸோ இதை பண்றதுக்கு நான் அந்த இமேஜையும் எடுத்து பக்கத்துலேயே வச்சுக்கிட்டேன்னா எனக்கு டிசைன் பண்றதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா ஜஸ்ட் அந்த இமேஜை வந்து நான் உள்ள இம்போர்ட் பண்ணி கொண்டு வந்துடுறேன். ஸோ உள்ளே கொண்டு வந்ததுக்கப்புறமா ஆர்ட் போர்டு இருக்கிறதுனால நான் பக்கத்தில் சைடில் கொண்டு வந்து வச்சுட்டு என்டர் கொடுத்தேன் அப்படின்னா இதுக்கான எனக்கு ரெஃபரன்ஸ் இமேஜ் வந்து சைட்லேயே கிடைக்கும். இந்த ஆர்ட் போர்டு இந்த கேன்வாஸ்க்குள்ளே நம்ம பண்ணுற டிசைன்ஸ் வந்து நமக்கு இருக்கும். ஸோ இப்போ நம்ம ரெஃபரன்ஸ் இமேஜ் வந்து எடுத்துட்டோம். இதை வந்து நான் ரெஃபரன்ஸ்னு ரீநேம் பண்ணிக்கிறேன். அண்ட் அதுக்கப்புறமா வந்து இப்போ நம்ம பண்ண போகிறோம் இல்லையா? ஸோ இதில் மொத்தமாக இந்த ஒரு சப்ஜெக்டோட பிக்சர் இருக்குது. இந்த ஒரு சப்ஜெக்டோட பிக்சரை நான் ஆல்ரெடி வந்து ஜென்ரேட் பண்ணிட்டேன். அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி எம்டியாக இருக்கிறது தான் நம்ம அந்த மாதிரி கிரியேட்டிவான ஒரு போஸ்ட்டை வந்து நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முதல்ல என்ன பண்ணிடலாம் அப்படின்னா இந்த கேரக்டரை நம்ம வேணுங்கிறப்ப நம்ம எடுத்துக்கலாம். மற்ற டிசைன்ஸ் ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம முதல்ல கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்துடலாம். ஓகே, இப்போ இதில் கீழே இருந்தே போகலாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மாதிரி ஒரு ஷேப் கொடுத்துருக்காங்கல்ல, இந்த ஷேப்பை நம்ம எப்படி கிரியேட் பண்ணணும்? எஸ், ரெக்டாங்கிள் போயிட்டு இந்த ரெக்டாங்கிள் டூல் எடுத்துட்டு நம்ம ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஷேப் கிரியேட் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து நமக்கு கிடைக்கும். இது ரெக்டாங்கிள் தானே போட்டோம், இது என்ன கார்னர்ல ரவுண்ட் ரவுண்டாக வந்திருக்கு, எனக்கு இது வேண்டாம் அப்படின்னா நீங்கள் எங்கே போய் சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னா ஜஸ்ட் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் பேனலுக்குள்ளே வந்துட்டு இங்கே இருக்கிற வேல்யூஸை நீங்கள் ஜீரோ பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லாமே வந்து ஜீரோ ஆயிரும். எட்ஜஸ் வந்து ஷார்ப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சப்போஸ் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் வந்து உங்களுக்கு விசிபிள் ஆகலை அப்படின்னா நீங்கள் விண்டோஸில் போயிட்டு இங்கே இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸை வந்து டிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இங்கே வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகிக்கும். ஓகே, இப்போ எனக்கு வந்து இந்த எட்ஜஸ் வந்து ரவுண்டடாக வேணுமா? இங்கே பாருங்க கொஞ்சம் ரவுண்டடாக இருக்கா? ஸோ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக மட்டும் ரவுண்ட் பண்ணிக்கலாமா? ஒரு இந்த அளவுக்கு ஓகேவா? Fine, super. இப்போ எனக்கு வந்து ஃபுல்லாக பிளாக் கலரில் இருக்குது. பிளாக் கலரில் இல்லாமல் எனக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிரேடியன்ட் கலராக இருக்கா, இந்த சைடு வந்து கொஞ்சம் டார்க் ஆரஞ்சும் அந்த சைடு வந்து கொஞ்சம் லைட் ஆரஞ்சும் இருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ இப்படி எனக்கு வந்து கிரேடியன்ட்டாக வேணும். அப்போ நான் ஃபில்குள்ளே போகிறேன் அப்படின்னாலே இங்கே வந்து நம்ம சூஸ் பண்ணிக்க முடியும். இது வந்து சாலிட் கலராக வேணுமா இல்லை கிரேடியன்ட்டாக வேணுமாங்கிறத சூஸ் பண்ணிக்கலாம். இந்த கிரேடியன்ட் சூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு கலர்ஸை வந்து நம்மளால ஈஸியாக மிக்ஸ் பண்ணிக்க முடியும். இப்போ இதுலேயே வந்து நான் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இங்கே வந்து டார்க் ஆரஞ்சு, இங்கே வந்து லைட் ஆரஞ்சு அப்படிங்கிற மாதிரி நான் வந்து கொடுத்து வச்சிருக்கேன். சப்போஸ் இங்கே உங்களுக்கு வேற ஏதோ கலர் தான் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னாலும் ஈஸியாக வந்து அந்த கலரை வந்து நம்ம காப்பி பேஸ்ட் பண்ணிக்க முடியும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஜஸ்ட் இங்கே கீழே கொடுத்துருக்க இந்த இடத்துல டபுள் கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கலர் பிக்கர் வந்து ஓப்பன் ஆயிரும். இப்போ நீங்க என்ன பண்றீங்க, இந்த ரெஃபரன்ஸ் இமேஜ் இருக்குல்ல, இந்த ரெஃபரன்ஸ் இமேஜ்ல இங்க இருக்கிற ஒரு கலரை வந்து ஜஸ்ட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அங்க இருக்கிற அந்த கலரை வந்து அது ஆட்டோவா பிக் பண்ணிக்கும். இப்போ நான் ஓகே கொடுத்துறேன். அண்ட் இந்த எண்டில் வந்து டபுள் கிளிக் பண்றீங்க அப்படின்னா மறுபடியும் இது ஓப்பன் ஆகும். ஜஸ்ட் நான் தள்ளி வச்சுட்டு இந்த இடத்துல வந்து சாம்பிள் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த கலரும் வந்து பிக் பண்ணிருச்சு. ஸோ எனக்கு இங்க பாத்தீங்கன்னா அதே கலர்ல கிரேடியன்ட் வந்து ரெடி ஆயிருச்சு. ஆனா இங்க இருக்க கிரேடியன்ட் பாருங்களே, லெஃப்ட் சைட்ல கொஞ்சம் டார்க்காகவும் ரைட் சைட்ல கொஞ்சம் லைட்டாகவும் இருக்கு. ஆனால் எனக்கு மேலே கீழேன்னு டிஃப்ரென்ஸ் வருது. ஸோ இதை நான் சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா இங்கே வந்து ஒரு ஆங்கிள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஆங்கிளை வந்து ஜஸ்ட் நீங்கள் இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி லெஃப்ட் அண்ட் ரைட்டுக்கு வந்து சேஞ்ச் ஆயிரும். இதை நான் வந்து 0 டிகிரிக்காக கொடுத்துட்றேன். இப்போ வந்து சேஞ்ச் ஆயிரும். அவ்வளோதான், ஃபைன். முதல் ரெக்டாங்கிள் போட்டோமா, இந்த ரெக்டாங்கிளை கண்ட்ரோல் டி ப்ரெஸ் பண்ணி இதுக்கு ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணிக்கலாம். லெஃப்ட் சைட்லையும் நான் இழுத்துறேன் அண்ட் ரைட் சைட்லையும் நான் கம்ப்ளீட்டாக இழுத்துறேன். அண்ட் இதை வந்து அப்படியே கீழே கொண்டு போயிடுறேன். ஸோ நம்ம கேன்வாஸோட சைஸ் என்ன இருக்கோ அந்த சைஸுக்கு மட்டும்தான் இமேஜ் இருக்க போது, அதை தாண்டி இருக்கிறது தெரியாது. ஸோ நான் என்ன பண்ணிடுறேன், இது வரைக்கும் கொண்டு வந்து பிளேஸ் பண்ணிட்டேன். சப்போஸ் இதுக்கு அக்யூரேட்டாக நேராக கொண்டு வந்து நீங்கள் பிளேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இங்கே இந்த மார்ஜினை வந்து இழுத்து வச்சுக்கலாம். மேபி உங்களுக்கு மார்ஜின் தெரியாமல் இருக்குது அப்படின்னா control R command R press பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து மார்ஜின் விசிபிள் ஆகும். ஓகே, இந்த இடத்துல வச்சுட்டேன். இப்போ எனக்கு இந்த ரெக்டாங்கிளையும் நான் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மேலே தள்ளி வச்சுக்கிறேன். Okay, awesome, fine. அடுத்து இப்போ இதில் ஒரு 4 டெக்ஸ்ட் இருக்கா, டெக்ஸ்ட்டை கிரியேட் பண்ணுறது ரொம்ப ஈஸி Photoshopல. ஸோ இதுக்கு டி மட்டும் ப்ரெஸ் பண்ணிட்டு இந்த இடத்துல கொண்டு வந்து இப்படி கிளிக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து A9 Pro அப்படிங்கிறது இருக்கு. ஸோ இது வந்து அந்த சிப்போட பேர் A9 Pro அப்படிங்கிறத வந்து நான் சூஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து வேற ஒரு ஃபாண்ட்டில் இருக்குது. நம்ம ஃபாண்ட்டை சேஞ்ச் பண்ணியும் கூட நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகே, பாப்பின்ஸே வந்து நான் இப்போ எடுத்துக்கிறேன். போல்டாக இருக்குது ரொம்ப. இதை வந்து எனக்கு கொஞ்சம் லைட்டாக வர்ற மாதிரி வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். அண்ட் இது எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி சேஞ்ச் பண்ணலாம். ஓகே, லைட்டாக கொடுத்துடலாம். அண்ட் இதோட கலரை வந்து நான் அப்படி ஒயிட்டுக்கு சேஞ்ச் பண்ணிடுறேன். இங்கே பேக்ரவுண்ட்லேயே ஒயிட் இருக்கிறதுனால நமக்கு வந்து விசிபிள் ஆகலை. அண்ட் ஓகே கொடுத்துட்டு இந்த லேயரில் கண்ட்ரோல் டி போட்டு இதை அப்படியே கீழே நீங்கள் நகர்த்தி வச்சிட்டிங்கன்னா அந்த கலருக்குள்ளே தெரியும். அண்ட் இப்பயுமே வந்து டெக்ஸ்ட் வந்து பெருசாக இருக்குது. இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம், இங்கே போயிட்டு இங்கே ஹைட் அண்ட் வித்தை கம்மி பண்ணிக்கலாம். Okay, done. இதே மாதிரியே மீதி 3 டெக்ஸ்ட்டையும் ஃபாஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கலாமா? அதுக்கு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஆல்ரெடி கிரியேட் பண்ண ஒரு லேயரையே ஜஸ்ட் டூப்ளிகேட் பண்ணிட்டு அதில் செகண்ட் டெக்ஸ்ட்டை மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, 48 MP. Okay, அடுத்தது மறுபடியும் கண்ட்ரோல் ஜே போடுறோம். இப்போ இதுக்குள்ள iOS 26. Okay, மறுபடியும் கண்ட்ரோல் ஜே, Gen AI. Okay, இப்போ இது எல்லாமே வந்து ஒரே இடத்துல இருக்கிறதுனால நம்ம கசமசான்னு தெரியுது. இப்போ 48 வந்து கொஞ்சம் நம்ம என்ன பண்ணலாம், இப்படி தள்ளி வச்சிடலாம். ஓகே, அடுத்து iOS 26 control T போட்டு இந்த மாதிரி கொஞ்சம் தள்ளி வச்சிடலாம். இது அன்இவனாக இருக்குன்னு நம்ம ஒரி பண்ண வேண்டாம், இதை நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம் ஈஸியாக. இப்போ இந்த ஜென் ஏஐயும் வந்து தள்ளி வச்சு அண்ட் இது எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிடலாம். இப்போ இந்த 4 லேயரையுமே வந்து கம்ப்ளீட்டாக செலக்ட் பண்ணிவிட்டு we tool எடுத்துக்கோங்க, அதாவது மூவ் டூல் இங்கே வந்து டாப்பில் இருக்கும். அண்ட் அதுக்கப்புறமா வந்து இந்த டிஸ்ட்ரிபியூட் ஹரிசாண்டலி அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னா ஒன்று ஒன்றுக்கும் இடையில இருக்கிற அந்த கேப் ரொம்பவே ஈக்குவலாக அதுவே வந்து பிரித்து கொடுத்துரும். அண்ட் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அலைன் வெர்டிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனையும் கொடுத்தீங்கன்னா அது எல்லாமே சேம் ஒரே லைனுக்கும் வந்து அரேஞ்ச் ஆயிரும். ஓகே, இப்போ இந்த 4 லேயரையுமே செலக்ட் பண்ணிட்டு ஜஸ்ட் நான் ஒரு குரூப் பண்ணிடுறேன். அந்த குரூப்பில் வந்து நான் இங்கே பாட்டம் டெக்ஸ்ட்னு கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா, ஃபைன். ஓகே, இப்போ குரூப் பண்ணியாச்சு. இப்போ இந்த பாட்டம் டெக்ஸ்ட்டு மொத்தமாக ஒரு குரூப்பாக இருக்குது. இங்கே கீழே இருக்க ரெக்டாங்கிள் ஒரு லேயராக இருக்குது. இப்போ எனக்கு இங்கே பார்த்தீங்கன்னா ஏக்கு லெஃப்ட் சைடில் கொஞ்சம் கேப் கம்மியாகவும் இந்த சைடு கேப் வந்து ரொம்ப அதிகமாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதை வந்து சென்டர் பண்ணுறதுக்கு இது ரெண்டு லேயரையும் செலக்ட் பண்ணிட்டு நம்ம ஜஸ்ட் இங்கே வந்து அலைன் ஹரிசாண்டல்ங்கிறத கொடுத்தோம் அப்படின்னா அந்த ரெக்டாங்கிளுக்கு கரெக்டாக சென்டராக பார்த்து இந்த குரூப்பை வந்து நமக்கு அலைன் பண்ணி கொடுத்துரும். ஓகேங்களா, இப்போ வந்து ப்ராப்பராக நீட்டாக அலைன்மெண்ட் வந்து செட் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடலாமா? இப்போ அப்படியே மேலே வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு மாடல் இருக்காங்க. இதுக்கு பின்னாடி வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்கொயர் ஷேப் வந்து இருக்கு. அதுலேயும் வந்து ரவுண்ட் கார்னர்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கு. இது எப்படி நம்ம மேக் பண்ணுவோம்? எஸ், இதுக்கு வந்து போயிட்டு ரெக்டாங்கிள் டூல் எடுத்துக்கலாம். அந்த ரெக்டாங்கிள் டூல் எடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் ட்ரா பண்ணும்போது ரெக்டாங்கிள் ஷேப்பில் தான் வரும். பட் நமக்கு ஸ்கொயராக வேணும் அப்படின்னா ஜஸ்ட் ஷிஃப்ட்டை மட்டும் ஹோல்டு பண்ணீங்கன்னா இது வந்து இந்த மாதிரி ஸ்கொயராக வந்து வரும். அதாவது ஹைட்டும் விட்டும் ஈக்குவலான சைஸில் வந்து அதுவே செட் ஆயிக்கும். ஓகே, நான் இந்த மாதிரி வந்து ஒரு சைஸ் வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ எனக்கு பக்காவாக அதே மாதிரியே வேணும் அப்படின்னா சேம் அதே இடத்துல கொண்டு போய் இந்த மாதிரி மேலே வச்சு நம்ம செக் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நான் கண்ட்ரோல் டி போடுறேன். இதையும் வந்து கீழே கொஞ்சம் இழுத்துக்கிறேன். ஓகேங்களா, ஃபைன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் வைஸ் கொஞ்சம் அக்யூரேட்டாகவே கொண்டு வந்துட்டோம் நம்ம. ஓகே, இப்போ இதை நம்ம கேன்வாஸுக்கு கொண்டு வந்துடலாம். இப்போ இதையும் வந்து சென்டர் பண்ணணும் இல்லையா? சென்டர் பண்ணுறதுக்கு இந்த ரெக்டாங்கிளையும் இந்த ரெக்டாங்கிளையும் சூஸ் பண்ணிட்டு இங்கே வந்து ஹரிசாண்டலாக அலைன்மெண்ட் கொடுத்துட்டோம் அப்படின்னா அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக ஹரிசாண்டலாக அலைன் ஆயிரும். அண்ட் ஃபைன், இப்போ வந்து கரெக்டான சைஸில் வந்து நம்ம செட் பண்ணிட்டோம். அண்ட் இந்த உள்ள இருக்க கிரேடியன்ட்டோட ஆங்கிள் இதில் கொஞ்சம் மாறி இருக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா இங்கே வந்து டார்க் ஷேட் இருக்கு, இங்கே வந்து கொஞ்சம் லைட் ஷேட் இருக்கு. அப்போ கிராஸாக வந்து நமக்கு வர்ற மாதிரி நம்ம பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஜஸ்ட் இதை கொடுத்துட்டு இதோட ப்ராப்பர்ட்டிஸ்குள்ளே போயிடலாம். இந்த ப்ராப்பர்ட்டிஸ்குள்ளே வந்துட்டு அப்படியே கீழே வந்து இந்த ஃபில்லில் இங்கே வந்து கிரேடியன்ட்டில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ண அந்த ஸ்கேல் வந்து இருக்கும். அண்ட் இப்போ வந்து இந்த மாதிரி கிராஸ் டைரக்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மாறிடும். நான் கிட்டத்தட்ட ஒரு 45 டிகிரி ஆங்கிளில் வந்து நான் கொடுக்குறேன். -45 கொடுத்துருக்கேன். மேலே டார்க் இருக்கு, கீழே லைட் இருக்கு. ஓகே, பர்ஃபெக்டாக இருக்கு. ஓகேங்களா, அடுத்து இந்த மாடலோட இமேஜ் கொண்டு வந்துடலாமா? இந்த மாடலோட இமேஜ் நான் ஆல்ரெடி வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இதில் வந்து இருக்கிற பேக்ரவுண்ட்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இந்த மாடல் வந்து அங்கே வந்து பிளேஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு என்ன பண்ணிக்கலாம்னா ஜஸ்ட் இந்த இமேஜ் ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணிக்கலாம். அண்ட் ஓகே, சைஸ் ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஜஸ்ட் நமக்கு இந்த சப்ஜெக்டோட இமேஜ் மட்டும் வேணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், குயிக் செலெக்ஷன் டூல் எடுத்துக்கலாம். அண்ட் குயிக் செலெக்ஷன் டூல் எடுத்துட்டு மேலே வந்து செலக்ட் சப்ஜெக்ட் கொடுக்குறேன். அதுவே வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக எட்ஜஸ்லாம் டிடெக்ட் பண்ணி சப்ஜெக்ட்டை மட்டும் கரெக்டாக வந்து சூஸ் பண்ணி கொடுத்துருச்சு. பட் இருந்தாலும் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஜஸ்ட் இந்த செலக்ட்ல போயிட்டு மாடிஃபை கொடுத்து கான்ட்ராக்ட் கொடுத்துக்கிறேன். அதாவது செலெக்ஷனை இன்னும் கொஞ்சம் உள்ள செலக்ட் பண்ணுறதுக்கு நான் எவ்வளோ தூரம் உள்ள தள்ளி கொடுக்க போகிறேன் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு 2 பிக்சல் அளவுக்கு உள்ள தள்ளி செலக்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நான் இதில் வந்து கொடுக்குறேன். ஸோ எனக்கு செலெக்ஷன் வந்து கொஞ்சம் உள்ள தள்ளி வந்துடும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இதுக்கு அப்படியே லேயர் மாஸ்க் வந்து கொடுக்க போகிறேன். லேயர் மாஸ்க் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு சப்ஜெக்ட் மட்டும் ஆட்டோமேட்டிக்காக சூப்பராக வந்து கட்டாயம் வந்துருச்சு. பட் இந்த இடத்துல கை கிட்ட மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இம்பர்ஃபெக்ஷன் இருக்குது. ஸோ இதை நம்ம மேனுவலாக ரிமூவ் பண்ணிடலாமா? ஜஸ்ட் நம்ம ப்ரஷ் டூல் எடுத்துக்கலாம், அதோட சைஸை சின்னது பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம மாஸ்கில் செலக்ட் பண்ணியிருக்கோமான்னு செக் பண்ணிட்டு அண்ட் அதுக்கப்புறமா இதில் ப்ரஷ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அண்ட் இந்த ஃபோர் கிரவுண்ட் கலர் வந்து பிளாக்ல இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா எரேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒயிட்ல இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எரேஸ் ஆகாது. ஓகே, அண்ட் அதே மாதிரி இங்கேயும் கொஞ்சம் இருக்குது, அதையும் நம்ம சரி பண்ணிடலாம். ஓகே, ஆசம். கண்ட்ரோல் 0 கொடுத்து இப்போ ஃபிட் டு ஸ்க்ரீனில் பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இன்னும் கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், ஜஸ்ட் இந்த லேயரை செலக்ட் பண்ணிட்டு கண்ட்ரோல் ஆர் கமாண்ட் டி போட்டு இதை நம்ம வந்து கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாமா? இந்த மாதிரி கொண்டு வரலாம். இந்த சைடு கை வந்து வெளியில் இருக்குது, அதே மாதிரியே கை வெளியில் வரணும். ஓகே, இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணாதான் இந்த சைடு கையும் வெளியில் வரும். Okay, done. இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல் இந்த ஒரு ஸ்கொயருக்குள்ளே இருந்து வர்ற மாதிரி ஒரு எஃபெக்ட் இருக்குது. ஆனால் நமக்கு இது பார்த்தீங்கன்னா வெளியிலே தள்ளி இருக்கிற மாதிரி இருக்குது. பட் அப்படி இருந்தால் நல்லா இல்லை. இதை நம்ம வந்து எப்படி சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னா இந்த ஸ்கொயருக்கு வெளியில் இருக்க இந்த சப்ஜெக்டோட இந்த இமேஜில் இருக்கிற அந்த பிக்சல் அந்த டீட்டெயிலில் நம்ம எரேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வேணுங்கிற அந்த எஃபெக்ட் வந்து ஈஸியாக கிடைச்சிரும். ஓகே, அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஜஸ்ட் இந்த ஸ்கொயரோட அந்த செலெக்ஷன் வந்து நமக்கு எடுக்கணும். இப்போ நம்ம அதுக்கு வந்து செலெக்ஷன் எடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், போயிட்டு குயிக் செலெக்ஷனில் போயிட்டு அதை உட்காந்து ஃபுல்லாக செலக்ட் பண்ணிட்டு இருக்க தேவையில்ல. ஜஸ்ட் இந்த ஷேப்புக்கு மேலே கண்ட்ரோலில் கிளிக் பண்ணிக்கிட்டே இதில் ஒரு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி அதோட செலெக்ஷன் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். அண்ட் இதுக்கப்புறமா என்ன பண்ணலாம் அப்படின்னா இதுக்குள்ளேயே நம்ம டெலிட் பண்ண போகிறோம் கிடையாது, இதுக்கு வெளியில இருக்கிற இந்த இமேஜஸ்லாம் வந்து நம்ம டெலிட் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணலாம், இதை வந்து செலெக்ஷனை இன்வெஸ்ட் பண்ணணும். அதுக்கு கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஐ கொடுத்தீங்கன்னா இன்வெர்ட் ஆகி செலக்ட் ஆயிரும். அப்படி இல்லை உங்களுக்கு ஷார்ட்கட் வந்து தெரியல அப்படின்னா ஜஸ்ட் இங்கே செலக்ட்ல வந்து இங்கே இன்வெஸ்ட்னு கொடுத்தீங்கன்னா அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக இன்வெஸ்ட் ஆகி செலக்ட் ஆயிரும். ஓகேங்களா? இப்போ வெளியில இருக்க ஏரியாவை செலக்ட் பண்ணிட்டோம். இந்த இமேஜ்ல இருக்க இந்த ஏரியாவெல்லாம் வந்து நம்ம டெலிட் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணலாம், ஜஸ்ட் மாஸ்க் போயிடலாம். ஃபோர் கிரவுண்ட் கலர் வந்து பிளாக் இருக்கான்னு பார்த்துட்டு பிரஷ் டூல் எடுத்துட்டு இந்த இடத்துல வந்து எரேஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பிரஷோட சைஸ் நான் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். Okay, perfect. இப்போ வந்து நம்ம டீசெலக்ட் பண்ணிக்கலாம். ஆல்மோஸ்ட் நம்ம டிசைனை கம்ப்ளீட் பண்ண போறோம். அண்ட் இதுக்கு மேலே வந்து ப்ரோங்கிற ஒரு டெக்ஸ்ட் வருது, அதுலேயும் வந்து கிரேடியன்ட் இருக்கு. சின்ன சின்ன எஃபெக்ட்ஸ் தான். இதை நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாமா? ஓகே, இப்போ PNG வந்து ஒன்று டவுன்லோட் பண்ணியாச்சு. இதை நம்ம டிசைன் கொண்டு வந்துடலாம். ஜஸ்ட் நீங்கள் இந்த லேயரில் அப்ளை பண்ணிடலாம். அண்ட் இதோட சைஸை வந்து சின்னது பண்ணிக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகிருக்கு, நோ ப்ராப்ளம். அதை நம்ம வேறு கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து கொண்டு வந்து வச்சுட்டோம். அண்ட் பர்ஃபெக்டாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சின்னது பண்ணணும். ஹைட் அண்ட் விட்டை வந்து கொஞ்சம் சின்னது பண்ணிக்கலாம். நான் ஒரு 1% கொடுத்துக்கிறேன். ஃபைன், சரியாக இருக்குது. அண்ட் இது வந்து பிளாக் கலரில் இருக்கு இல்லையா? ஸோ இதை நம்ம வந்து ஒயிட்டாக சேஞ்ச் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஜஸ்ட் இந்த லேயருக்கு மேலே ஒரு சாலிட் கலர் லேயர் வந்து போடலாம். சாலிட் கலர் நமக்கு என்ன கலராக சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த கலர் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இப்போ நான் ஒயிட்டை சூஸ் பண்ணிடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்டையர் கேன்வாஸ் ஃபுல்லாகவே வந்து ஒயிட் வந்து அப்ளை ஆயிருக்கு. எனக்கு அப்படி வேண்டாம், எனக்கு கீழே இருக்க இந்த லோகோ அல்லது இந்த இமேஜ் லேயர் மேலே மட்டும் எனக்கு வந்து அப்ளை ஆகணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா ஜஸ்ட் ரைட் கிளிக் பண்ணி இதில் கிரியேட் கிளிப்பிங் மாஸ்க்குங்கிறத வந்து சூஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த லேயருக்கு கீழே இருக்க இந்த ஒரு லேயருக்கு மேலே மட்டும் இந்த சாலிட் கலர் வந்து அப்ளை ஆயிரும். ஸோ ஈஸியாக வந்து நம்ம கலர் சேஞ்ச் வந்து பண்ணிட்டோம். சப்போஸ் உங்களுக்கு இந்த ஆப்பிள் லோகோ வந்து ஒரு ரெட்டுக்கோ அல்லது வாடவர் வேற ஏதோ ஒரு கலர் சேஞ்ச் பண்ணணும்னா ஜஸ்ட் இந்த சாலிட் கலர் ஓப்பன் பண்ணுங்க. இங்கே வந்து நீங்கள் என்ன கலருக்கு சேஞ்ச் பண்ணுறீங்களோ அந்த கலருக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். ஸோ இது வந்து ஒரு ஈஸியான வழி. இப்போதைக்கு நான் ஒயிட் வச்சுட்டு ஓகே கொடுத்துறேன். ஓகேங்களா, ஃபைன். இந்த சைடு iPhone 17 Pro அப்படிங்கிறது ஒரு ரெக்டாங்கிள்குள்ள இருக்கிற மாதிரி இருக்கு. அந்த எஃபெக்ட் எப்படி கிரியேட் பண்றதுங்கிறத பார்த்தலாமா? ஜஸ்ட் இதுக்கு நம்ம ஒரு ரெக்டாங்கிள் கிரியேட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஷேப் போட்டுக்கலாம். ஓகே, இதோட ரவுண்ட்னஸை கொஞ்சம் கம்மி பண்ணிடலாம். ஜஸ்ட் ப்ராப்பர்ட்டிஸ்குள்ள போகலாம். கீழே வந்து இதோட சைஸ் இன்னும் கொஞ்சம் அப்படியே கம்மி பண்ணிடலாம். ஓகே, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அண்ட் இப்போ வந்து ஒரு கிரேடியன்ட்டோட தான் இருக்கு. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஜஸ்ட் கண்ட்ரோல் டி போட்டு இதை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து நம்ம பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபோனுக்கு கீழே லேயரில் அது வர மாதிரி இருக்கு. ஓகே, ஆனால் இப்போ வெளியில் செலக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குல்ல, ஆக்வர்டாக இருக்குல்ல. ஆனால் இந்த எஃபெக்ட் வந்து கொஞ்சம் கிளாஸ் எஃபெக்ட் மாதிரி இருக்குல்ல. ஸோ இதை எப்படி கொண்டு வரது அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். ஓகே, ஆக்சுவலாக வந்து இது இந்த ஃபோனுக்கு கீழே வர மாதிரி இருக்குது. அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னா ஜஸ்ட் இந்த லேயரை கிளிக் பண்ணி இந்த ஒரு சப்ஜெக்ட்டுக்கு கீழே கொண்டு போய் வச்சிடலாம். ஓகே, இப்போ இந்த ரெக்டாங்கிள் லேயரை இந்த மாடல் லேயருக்கு கீழே போட்டதுனால இந்த ஃபோனுக்கு பின்னாடி இந்த ரெக்டாங்கிள் லேயர் வந்து வந்துருச்சு. அண்ட் இதுக்கப்புறமா என்ன பண்ணலாம் அப்படின்னா ஜஸ்ட் ஃபில்லில் போயிட்டு அந்த ஃபில் அமௌண்ட்டை 0 பண்ணிடுங்க. இது எதுக்காக அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அண்ட் இதுக்கப்புறமா இதில் டபுள் கிளிக் ரைட் சைடில் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து லேயர் ஸ்டைல் வந்து ஓப்பன் ஆகும். இதுக்குள்ளே வந்துட்டு இன்னர் ஷேடோ அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு இன்னரில் ஷேடோ வந்து விழுகும். அண்ட் இந்த இன்னர் ஷேடோவோட கலர் வந்து ஒயிட்டில் இருக்குது. இதை நம்ம வேணும்னா சேஞ்ச் பண்ணலாம். நம்ம ஒரு லைட் ஆரஞ்சு கலரில் வந்து சேஞ்ச் பண்ணி கொண்டு வந்தோம்னா இன்னும் பக்காவாக இருக்கும். இந்த கலர் மாதிரி வைக்கிறேன். இன்னும் லைட்டாக வேணும். Okay fine. இப்போ இதோட ஆங்கிள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாறி இருக்குது. இதை நான் வந்து 0 பண்ணிக்கிறேன். அண்ட் அதே மாதிரி இந்த டிஸ்டன்ஸு, இந்த சைஸு, இந்த சோக்கு, இந்த வேல்யூஸ்லாம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறது மூலமாக நமக்கு ஈஸியாக வந்து அந்த கிளாஸ் எஃபெக்டை வந்து கொண்டு வந்துட முடியும். பார்த்தீங்களா? ஃபைன். இப்போ நம்ம ஓகே கொடுத்துடலாம். அண்ட் இது வந்து நம்ம இந்த ஸ்கொயருக்குள்ளே மட்டும்தான் தெரியணும் அப்படிங்கிறதுனால இந்த லேயரை நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா ஜஸ்ட் ரைட் கிளிக் பண்ணிட்டு கிரியேட் கிளிப்பிங் மாஸ்க்குங்கிறத கொடுத்துட்டோம்னா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிறது வந்து தெரியாது. ஸோ உங்களுக்கு இந்த ஸ்கொயருக்குள்ளே மட்டும் அந்த ரெக்டாங்கிள் எஃபெக்ட் வந்து அப்ளை ஆயிருக்கும். ஓகே, பர்ஃபெக்ட், சூப்பராக கொண்டு வந்துட்டோம். அண்ட் இதில் வந்து iPhone 17 Proன்னு ஒரு டெக்ஸ்ட் போடணும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணிடலாம், ஜஸ்ட் டெக்ஸ்ட் ஒரு இதை கிரியேட் பண்ணிடலாம். மேலே வந்து iPhone type பண்ணிக்கலாம். அண்ட் அதுக்கு கீழே 17 Proங்கிறத வந்து டைப் பண்ணிடலாம். ஆக்சுவலாக நான் டைப் பண்ணிட்டேன். சென்டர் லைன் கொடுத்துடலாம். இது ஒயிட் டெக்ஸ்ட்டாக இருந்ததுனால இந்த ஒயிட் பேக்ரவுண்டில் வந்து உங்களுக்கு தெரியல. அண்ட் இப்போ இதை ஓகே கொடுத்துட்டு ஜஸ்ட் கண்ட்ரோல் டி கொடுத்து இதை ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணி இங்கே வச்சிடலாமா? ஓகே, இதோட சைஸ் சின்னது பண்ணிடலாம். ஆசம். ஓகே, இப்போ இந்த மேலே இருக்க இந்த ப்ரோங்கிற டெக்ஸ்ட்டையும் கொண்டு வந்துடலாமா? அந்த ப்ரோங்கிற டெக்ஸ்ட்டை கொண்டு வரதுக்கு ஜஸ்ட் எல்லா லேயருக்கும் மேலே வந்து நம்ம அந்த ஒரு டெக்ஸ்ட்டை கொண்டு வந்துக்கலாம். டி போட்டு இந்த இடத்துல PRO அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டேன். பட் இது வந்து நான் இப்போ வேறு கலரில் வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஜஸ்ட் பிளாக் வச்சுக்கலாம். அண்ட் இது வந்து ரொம்ப லைட்டாக இருக்குது. இதை வந்து வேறு மாதிரி சேஞ்ச் பண்ணிவிட்டு அண்ட் ஓகே கொடுத்தலாம். அண்ட் இதை வந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறதுக்கு கண்ட்ரோல் இ கொடுத்து இதை வந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இதோட ஃபாண்ட்டும் அதோட ஃபாண்ட்டும் கொஞ்சம் மிஸ்மேட்ச் ஆகுது இல்லையா? ஓகே, ஃபாண்ட்டை சேஞ்ச் பண்ணிடலாம். அதுக்கு நம்ம டபுள் கிளிக் பண்ணிவிட்டு இந்த டெக்ஸ்ட்டுக்குள்ளே இங்கே வந்தீங்க அப்படின்னா இந்த சைடு நிறையா கொடுத்துருப்பாங்க. இதில் நமக்கு எது செட் ஆகும் அப்படிங்கிறத பார்ப்போமா? நம்மக்கிட்ட இருக்க இந்த ஒரு ஃபாண்ட்டு வந்து சூஸ் ஆகும், செலக்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது. Okay fine. இப்போ நம்ம ஓகே கொடுத்துடலாம். அண்ட் இதோட ரீசைஸ் பண்ணிவிட்டு இப்போ இது மாதிரி தள்ளி இருக்குது. இப்போ இதுவும் இந்த ஸ்கொயரும் வந்து சேம் சென்டராக வந்து அலைன் ஆகி ஜஸ்ட் இந்த டெக்ஸ்ட் லேயரையும் அது கீழே இருக்க இந்த ஒரு ரெக்டாங்கிள் லேயரையும் செலக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் அதுக்கப்புறமா we press பண்ணிவிட்டு மூவ் டூல் எடுத்துகிட்டு இங்கே வந்து இந்த மாதிரி சென்டர் அலைன் கொடுத்தோம் அப்படின்னா அதுவே வந்து சென்டர் பேஜுக்கு வந்து அதை அலைன் ஆக்கும். ஓகே, இப்போ இந்த டெக்ஸ்ட் இருக்குது. இந்த டெக்ஸ்ட்டை வந்து நான் மேலே கொண்டு வந்து வச்சுக்கிறேன். அண்ட் இதுக்கு மேலே வந்து அந்த கிரேடியன்ட் எஃபெக்ட்டை வந்து நம்ம கொண்டு வரணும் இல்லையா? ஸோ அந்த கிரேடியன்ட் எஃபெக்ட்டை எப்படி கொண்டு வரலாம்? ஒன்று கிரேடியன்ட் போட்டு இதுக்கு கிளிப்பிங் மாஸ்க் போடலாம். அப்படி இல்லைனா இதுக்கான இந்த லேயர் ஸ்டைலில் போயும் நம்மளால ஈஸியாக வந்து சேஞ்ச் பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போ இங்கே கிரேடியன்ட் ஓவர்லேங்க இருக்குது. ஸோ கிரேடியன்ட் ஓவர்லே சூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரேடியன்ட் கலர்ஸ் இருக்குது. இதுக்குள்ளே வந்தோம் அப்படின்னா இங்கே டபுள் டேப் பண்ணோம்னா கலர் பிக்கர் வந்து ஓப்பன் ஆயிருக்கும். ஸோ இங்கே வந்து நம்ம டார்க் கலர் சூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஓகே, இந்த சைடு வந்து லைட் கலர் இருக்கு. அந்த லைட் கலரும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்மகிட்ட கலர் பிக்கரில் சூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஓகே, இப்போ அந்த ப்ரோங்கிற எஃபெக்ட்டும் சூப்பராக வந்துருச்சு இல்லையா? இப்போ நம்ம ஓகே கொடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஜஸ்ட் நமக்கு அதே மாதிரியே சூப்பராக வந்து எஃபெக்ட் கிடைச்சிருச்சு. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட்டு ஒரு கார்னர் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து கொஞ்சம் ஃப்ளாஷ் ஆன மாதிரி இருக்குது. நமக்கு அதே மாதிரியே ஒரு எஃபெக்ட்டை கொண்டு வரணும் அப்படின்னா ஜஸ்ட் சிம்பிளாக என்ன பண்ணலாம்னா இந்த இருக்கிற பிக்சல்ஸ் வந்து நம்ம கொஞ்சம் எரேஸ் பண்ணி விட்டோம்னாலே பின்னாடி இருக்கிற இந்த ஒயிட் பேக்ரவுண்ட் வந்து விசிபிளாக தெரியும். அதுக்கு நம்ம என்ன பண்ணிடலாம்னா ஜஸ்ட் இதுக்கு மேலே ஒரு மாஸ்க் மட்டும் அப்ளை பண்ணலாம். இந்த மாஸ்கில் இங்கே வந்து நம்ம பிளாக் வச்சு பெயிண்ட் பண்ணும்போது அங்கே இருக்கிற பிக்சல்ஸ் வந்து அதை டெலிட் பண்ணி விட்டுரும். ஓகேங்களா? இப்போ நம்ம ரைட் கிளிக் பண்ணி சாஃப்ட் ரவுண்டாக எடுத்துக்கலாம். இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஆசம், சூப்பராக வந்து நமக்கு வந்து அந்த எஃபெக்ட்டை வந்து அச்சீவ் பண்ணிட்டோம். ஓவராலாக எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். சூப்பராக வந்து இது சொல்லி கொடுத்துக்கிட்டே பண்ணதுனால கொஞ்சம் லாங் டைம் எடுத்துருச்சு. பட் இதை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக வந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே இந்த வேலையை வந்து முடிச்சிடலாம். அண்ட் இதே மாதிரி இன்னும் நிறைய போஸ்டர்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கும்போது நம்மளோட டிசைன் நாலேஜ் ரொம்பவே இம்ப்ரூவ் ஆயிரும். ஒரு ஒரு டிசைனை பார்க்கும்போது ரீக்ரியேட் பண்ணோம் அப்படின்னா தான் நம்மளோட க்ரியேட்டிவிட்டி ஸ்கில்லுமே வந்து டெவலப் ஆகும். என்னதான் வந்து ஏஐ வந்துட்டாலும் சில ஒர்க்குகளை மேனுவலாக டச் பண்ணாமல் கம்ப்ளீட்டாக பண்ண முடியறதில்ல. இதே வந்து ஏஐயில் போட்டாலும் கிடைக்குமே, ஈஸியாக கிடைக்குமே. ஆனால் அந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷன் இருக்காது. இந்த அளவுக்கு லேயர் கண்ட்ரோல்ஸ் வந்து ஏஐயில் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் அகைன் தான் ஜென்ரேட் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கான அக்யூரேட் ரிசல்ட் கிடைக்காது. அதில் வர்ற ரிசல்ட்டுக்காக நீங்கள் உங்களை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். பட் Photoshop அப்படிங்கிறது அப்படி கிடையாது. லேயர் பேஸ்ட் எடிட்டிங்கை இதில் கொண்டு வர முடியும். இன்னும் எக்கச்சக்கமான கிரியேட்டிவிட்டியோட இதில் ஒர்க் பண்ணோம் அப்படின்னா பயங்கரமாக ஒர்க் பண்ணலாம். அண்ட் என்ன சேஞ்சஸ் வேணும்னாலும் ஈஸியாக வந்து நம்மளால் பண்ண முடியும். அண்ட் எஸ், எங்கள் சைடில் இருந்து Photoshopஐ கற்றுக்கிறதுக்கான கம்ப்ளீட்டான கோர்ஸை நாங்கள் ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 2000 பீப்புள்ஸ்க்கு மேலே நம்ம கோர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க.
அண்ட் ஈவன் நிறைய பேர் ஃப்ரீலான்சிங்காக அவங்களோட ஓன் கெரியரை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நம்ம காரணமாக இருந்திருக்கோம். அண்ட் அதே மாதிரி நீங்களும் உங்கள் கெரியரை டெவலப் பண்ணணும், உங்கள் ஸ்கில்ஸையும் நாலேஜையும் இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை செக் பண்ணி பாருங்கள். கோர்சஸ் இப்போ ஆஃபர்லையும் கூட போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அண்ட் நீங்கள் செக் பண்ணும்போது என்ன ப்ரைஸ் இருக்கோ அந்த ப்ரைஸ் உங்களால் வாங்கிக்க முடியும். அந்த கோர்ஸில் கம்ப்ளீட்டாக ஃபோட்டோஷாப்பை கரைச்சி குடிக்கிற மாதிரி எல்லா ஸ்டெப்ஸையும் வந்து நம்ம சொல்லிக் கொடுத்துருக்கோம். அண்ட் உங்களுக்கு டூல்ஸை மட்டும் சொல்லிக் கொடுக்குறது மட்டும் இல்லாமல் நிறையா டிசைன்ஸை வந்து நான் உங்களுக்கு டீச் பண்ணியிருக்கேன். Even logo design, banner design, thumbnail design, ஒரு வெட்டிங் ஆல்பம் டிசைன், இந்த மாதிரி எக்கச்சக்கமான டிசைன்ஸை வந்து அந்த கோர்ஸில் நான் உங்களுக்காக கவர் பண்ணி கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க செக் அவுட் பண்ணி பாருங்க. இதே மாதிரியே வேற ஒரு டிசைன் பண்ணுற வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் டாடா பாய்.